Hello friends, welcome back to Tamil Cloud channel. நான் எஸ்கே. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, AWSல சர்டிஃபிகேஷன் ரிலேட்டடான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியர்சன் யூல வந்திருக்கு. அதை பற்றி வந்து பார்க்கலாம்னு இருக்கிறோம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, AWSல எல்லா சர்டிஃபிகேஷனையும் என்ன பண்ண முடியும்னா ஃப்ரீயாவே ரீடேக் எடுத்துக்கிற முடியும். அந்த ரீடேக் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியர்சன் யூட ஒரு கூப்பன் கோடை வந்து நீங்கள் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் வந்து கெட் ப்ரோமோ கோட் அப்படின்னு சொல்லி இந்த பேஜில் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட இமெயில் ஐடிக்கு இந்த பர்டிகுலர் ப்ரோமோ கோடு வந்து வரும். இது காமன் தான் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா AWS Retake 24. இந்த கோடை எப்படி அப்ளை பண்ணணும்னு உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா, லாஸ்ட் இயர் இதே மாதிரி பியர்சன் யூல ஒரு ஃப்ரீ ரீடேக் அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்ப நம்ம டீட்டெயிலாகவே வந்து இந்த கோடை எப்படி அப்ளை பண்ணணும்னு நம்ம போட்டிருக்கிறோம். அந்த வீடியோக்கான லிங்கை நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ AWSல நீங்கள் ஒரு சர்டிஃபிகேஷன் இந்த 2024ல நீங்கள் பிளான் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பியர்சன் யூட இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க. எந்த சர்டிஃபிகேஷனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். லைக் உங்களுக்கு வந்து ப்ராக்டிஷனராக இருக்கலாம், இல்லை அசோசியேட், இல்லைன்னா ப்ரொஃபஷனல், இல்லைன்னா ஸ்பெஷாலிட்டி, இந்த மாதிரி எந்த சர்டிஃபிகேஷன் என்ன பண்ண முடியும் உங்களால் இது மூலியமா ரீடேக் எடுத்துக்கிற முடியும். என்ன ஒரு இதுன்னா ஜூன் 30க்குள்ள நீங்கள் அந்த ரீடேக் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது உங்களோட எக்ஸாம் வந்து ஏப்ரல் 15க்குள்ள எடுக்கிற மாதிரி இருக்கும். ரீடேக் வந்து ஜூன் 30க்குள்ள நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு மற்றபடி இதுக்கான லேர்னிங் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருக்காங்க. AWS skill பில்டரில் இதுக்கான நிறைய ப்ரிப்பரேஷனுக்கான ரிசோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. மாடல் கொஸ்டின் வந்து நீங்கள் எடுத்துக்கிற முடியும். அதனால கண்டிப்பாக AWSல நீங்கள் இந்த வருஷம் 2024ல சர்டிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பயன்படுத்திங்க. ஓகே, நாம இன்னைக்கு பார்த்த இந்த AWS certification ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு AWS video சந்திக்கலாம். Thank you, bye.